வணக்கம். இன்றைய செய்திக்காக தங்கம் தொலைக்காட்சி செய்திக்காக ஈஸ்வரன். சமூக ஆர்வலர் நரசிங்கபுரம் கிராமத்தைச் சேர்ந்த திரு பன்னீர்செல்வம் அவர்களின் இன்றைய சமூக பணி இந்த செய்தி தொகுப்பு.
பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை அறம் சமூக மேம்பாட்டு அறக்கட்டளை சார்பில் மாதந்தோறும் நடைபெறும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு முகாமில் வாலாஜா அறம் சமூக மேம்பாட்டு அறக்கட்டளை சார்பில் மதிய உணவு 300 பேருக்கு வழங்கப்பட்டது. இதில் மாவட்ட ஆட்சித்தலைவர் ச. வளர்மதி அவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் அலுவலர் சரவணகுமார், அறக்கட்டளையினுடைய நிறுவனத் தலைவர் என். பன்னீர்செல்வம், செயலாளர் பொற்செல்வி, அறக்கட்டளை நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். மற்றும் அரசு எலும்பு முறிவு மருத்துவர், கண் மருத்துவர், காது மூக்கு தொண்டை மருத்துவர், மனநல மருத்துவர், கண் பரிசோதகர் பலர் கலந்து கொண்டு இம்முகாமை சிறப்பாக நடத்தி வைத்தனர்.